வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது பாபா நிகழ்த்திய அற்புதங்கள் பகுதி தொடர்ச்சியின் 2. தன் பக்தர்களுக்காக மழையை நிறுத்திய பாபா. ஒருவருக்கு பாபா தரிசனம் எப்போது கிடைக்கும்? கனவில் சொன்னபடி நிஜத்தில் வீட்டிற்கு வந்த பாபா. இனி நாங்கள் விரிவாக பார்ப்போம். நம் பாரத தேசம் பல அற்புதமான ஆன்மீக புதையல்கள் கொண்ட தேசம் என்று இவ்வுலகமே அறியும். பல வகையான மொழி, இன, மத, பண்பாட்டு வேறுபாடுகள் கொண்ட இந்த தேசத்தின் புறவாழ்வின் எல்லா பேதங்களையும் கடந்த மகான்கள் ஒரு சிலர் மட்டும் அனைவராலும் வழிபடப்படுகின்றனர். அப்படிப்பட்டவர்களில் ஒருவர்தான் ஸ்ரீ சீரடி சாய்பாபா. அவர் தன் பக்தர்களுக்காக நடத்திய அற்புதத்தை இப்பொழுது பார்ப்போம். ஷீரடி மசூதியில் இருக்கும் சாய்பாபா அவர்களை தரிசிப்பதற்கு மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த ராவ் பகதூர் மேரோஸ்வரர் என்ற பக்தரும் அவர் மனைவியும் வந்திருந்தனர். பாபாவின் சிறப்பான தரிசனத்தை பெற்ற பின் தங்களின் சொந்த ஊருக்கு திரும்ப அம்மசூதியிலிருந்து புறப்பட்ட போது திடீரென்று இடியுடன் கடும் மழை பெய்யத் தொடங்கியது. தாங்கள் ஊர் திரும்ப முடியாது என்று எண்ணி ராவ் பகதூதரும் அவர் மனைவியும் கவலையடைந்தனர். அவர்களின் மன ஓட்டத்தை உணர்ந்த பாபா உடனே வெளியே சென்று, என் மீது அன்பு வைத்திருக்கும் என் குழந்தைகள் அவர்களின் வீடு திரும்ப சற்று நேரம் மழையை நிறுத்துங்கள் இறைவா என்று கூறினார். சற்று நேரத்திலேயே கடுமையாக பெய்து கொண்டிருந்த மழை லேசான தூறல் மழையாக மாறி பின் நின்று போனது. இவ்வதிசயத்தை கண்ட பகதூர் தம்பதிக்கும் அவ்வூரின் மக்களுக்கும் பாபாவின் மீதான பக்தி மேலும் பெருகியது. தன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருப்பவர்களுக்காக ஸ்ரீ சாய்பாபா எத்தகைய ஆச்சரியங்களையும் நிகழ்த்துவார் என்பது நிச்சயம். இனி இரண்டாவதை பார்ப்போம். ஒருவருக்கு பாபா தரிசனம் எப்போது கிடைக்கும்? நாம் கடவுளை தரிசிக்க வேண்டுமென்றால் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். கடவுளின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே நமக்கு கடவுளின் தரிசனம் கிடைக்கும். அதேபோல் பூர்வ ஜென்ம புண்ணியத்துடன் மகான்களின் கருணையும் மகான்களை தரிசிக்க வேண்டும் என்ற ஆர்வமும் இருந்தால்தான் நமக்கு மகான்களின் தரிசனமும் ஆசிகளும் கிடைக்கும். அப்படி பூர்வ ஜென்ம புண்ணியம் பெற்றிருந்த பக்தர் ஒருவரை பாபா தம்மிடம் எப்படி அழைத்து கொண்டார் என்பதை பார்ப்போம். காக்காஜி என்பவர் வாணி என்ற ஊரில் உள்ள சப்தசிருங்கி கோவிலின் பூசாரியாக இருந்தார். அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட பல சோதனைகளால் மன நிம்மதி இழந்து அமைதி இல்லாமல் இருந்தார்.
தனக்கு மன நிம்மதி அருளும்படி சப்தசிருங்கிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தார். அவரிடம் இரக்கம் கொண்ட சப்தசிருங்கி தேவி ஒரு நாள் இரவு அவருடைய கனவில் தோன்றி பாபாவிடம் சென்று அவரை வணங்கினால் அமைதி கிட்டும் என்று கூறி மறைந்தாள். அதுவரை பாபாவை பற்றி எதுவும் அறியாத காக்காஜி சப்தசிருங்கி பாபா என்று குறிப்பிட்டது திரியம்பகேஸ்வரில் இருக்கும் சிவபெருமான் என்று நினைத்து திரியம்பகேஸ்வருக்கு புறப்பட்டு சென்று அங்கே 10 நாட்கள் தங்கினார். எனினும் அவருக்கு மன நிம்மதி கிடைக்கவில்லை. இதனால் மேலும் வருத்தமடைந்த காக்காஜி மீண்டும் தனது சொந்த ஊரான வாணிக்கே திரும்பி தன் தெய்வத்திடம் பிரார்த்தனை செய்தார். அவர் மேல் கருணை கொண்ட சப்தசிருங்கி மீண்டும் அவர் கனவில் தோன்றி தான் பாபா என்று குறிப்பிட்டது ஷீரடியில் வசிக்கும் பாபாவைத்தான் என்று கூறினாள். காக்காஜிக்கு ஷீரடிக்கு சென்று பாபாவை தரிசிப்பது எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் எப்படியும் ஷீரடிக்கு செல்ல வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருந்தார். அதே தருணத்தில் ஷீரடியில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. பாபாவின் தீவிர பக்தர் ஷாமா அவருடைய சகோதரர் ஒரு ஜோதிடரை பார்த்து தங்களின் குடும்ப கஷ்டங்களுக்கான காரணத்தை கேட்டார். ஜோதிடர் குலதெய்வத்துக்கு வேண்டிக் கொண்ட பிரார்த்தனையை செலுத்தாத காரணத்தால் தான் அடுக்கடுக்காக கஷ்டங்கள் வருகின்றன என தெரிவித்தார். அப்போதுதான் அவருக்கு ஒரு உண்மை தெரிந்தது. ஷாமாவின் தாயார் ஷாமா சிறு குழந்தையாக இருந்தபோது ஏதோ ஒரு நோயால் பாதிக்கப்பட்டார். அதனால் ஷாமாவின் தாயார் தன் குலதெய்வமான சப்தசிருங்கியிடம் வேண்டிக் கொண்டாள். ஷாமாவும் குணமடைந்தார். ஆனால் அவருடைய தாய் வேண்டுதலை நிறைவேற்றவில்லை. சில வருடங்களுக்கு பிறகு ஒரு முறை ஷாமாவின் தாயாருக்கு மார்பில் படர்தாமரை வந்து மார்பு முழுவதும் பரவிவிட்டது. அப்போதும் அவள் தன்னுடைய படர்தாமரை மறைந்துவிட்டால் ஒரு ஜோடி வெள்ளியிலான தனங்களை செய்து சமர்ப்பிப்பதாகவும் பிரார்த்தித்து கொண்டாள். அந்த பிரார்த்தனையையும் அவள் நிறைவேற்றவில்லை. தனது இறுதி நாட்களில் மரணப்படுக்கையில் இருக்கும்போது சப்தசிருங்கிக்கு தான் செய்து கொண்ட வேண்டுதல்களை நிறைவேற்றும் என்ற சத்தியம் வாங்கிக் கொண்டாள். காலப்போக்கில் ஷாமாவும் அதை மறந்துவிட்டார். சகோதரரிடம் ஜோதிடர் சொன்னதை பற்றி கேட்டு தெரிந்து கொண்ட ஷாமா தனது தாய்க்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடிவு செய்தார். ஒரு ஜோடி வெள்ளித்தனங்களை வாங்கிக் கொண்டு அனைத்து கடவுளரின் வடிவமாக திகழும் பாபாவிடம் சென்றார். ஆனால் பாபா இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாக இருந்தார். அவர் ஷாமாவை உடனே வாணிக்கு சென்று சப்தசிருங்கி தாயாரை வணங்கி வரும்படி ஆணையிட்டார். பாபாவின் வார்த்தையை மீறாத ஷாமாவும் உடனே புறப்பட்டு சப்தசிருங்கி கோயிலில் அமைந்திருந்த ஊரான வாணிக்கு சென்றார்.
இங்கே ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மகான்களின் வார்த்தைகள் பல்வேறு அர்த்தங்களை கொண்டவை. சாதாரண மனிதர்கள் அவற்றை புரிந்து கொள்வது கடினம். அப்படித்தான் தம்முடைய பக்தரான ஷாமாவை பாணிக்கு செல்லும்படி பாபா கூறியதிலும் அர்த்தம் இருந்தது. பாபாவின் தரிசனத்தை பெற ஏங்கியிருந்த காக்காஜியின் விருப்பத்தை நிறைவேற்றவும் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தவும் தான் பாபா அந்த அருளாடலை நிகழ்த்தினார். ஷாமா சப்தசிருங்கி ஆலயத்திற்கு சென்று வழிபட்டார். தன் தாயாரின் வேண்டுதலையும் நிறைவேற்றினார். பிறகு அங்கே பூசாரியாக இருந்த காக்காஜியிடம் தன் தெய்வமான பாபாவை பற்றி கூறினார். இதை கேட்ட காக்காஜியின் மனம் பரவசமடைந்து சப்தசிருங்கி பாபா என்று குறிப்பிட்டது சாமா சொல்லும் சீரடி பாபாவைத்தான் என்பதை புரிந்து கொண்டார். உடனே அவர் ஷாமாவுடன் சீரடிக்கு சென்றார். சீரடிக்கு வந்த காக்காஜி துவாரகா மாயிக்கு சென்று பாபாவை மனம் குளிர தரிசித்தார். பாபாவை தரிசித்தவுடன் அமைதி இல்லாமல் இருந்த அவரின் மனம் உடனே அமைதியடைந்தது. அவர் பாபாவிடம் எதுவும் பேசவில்லை. பாபாவும் அவரிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ஆனாலும் அவரதை தரிசித்த அந்த நொடியிலேயே காக்காஜி ஒருவித பரவச நிலையை உணர்ந்தார். அந்த நொடியில் அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவர் தான் தினமும் வழிபட்ட சப்தசிருங்கி தேவிக்கு மனதார நன்றி கூறிவிட்டு அன்று முதல் பாபாவின் தீவிர பக்தனாக வாழ்ந்தார். இவ்வாறு பாபா எப்போது தன் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க திருவுள்ளம் கொள்கின்றாரோ அப்போதே தன் பக்தர் எங்கிருந்தாலும் அவரை தன்னிடம் அழைத்து கொண்டு அவர்களுக்கு அருள் புரிகின்றார். எல்லையற்றது பாபாவின் கருணை. பாபாவின் அற்புதங்கள் 3. கனவில் சொன்னபடி நிஜத்தில் வீட்டிற்கு வந்த பாபா. சீரடி சாய்பாபாவின் சச்சரிதத்தை எழுதியவர் ஹேமத். இவருடைய வாழ்க்கையில் பாபா நிகழ்த்திய ஒரு லீலையை பார்ப்போம். ஒரு நாள் இரவு உறங்கிக் கொண்டிருந்த ஹேமத் பந்தின் கனவில் நன்றாக உடையணிந்த ஒரு சன்னியாசியாகிய தோன்றிய பாபா ஹேமத் பந்தை எழுப்பி அன்று தாம் அவர் வீட்டிற்கு விருந்தாளியாக வரப்போவதாக கூறினார். மிகவும் தெளிவாக தெரிந்த கனவு காட்சியால் விழித்து கொண்ட ஹேமத் பந்த் பாபாவின் ஒவ்வொரு வார்த்தையும் நினைவில் இருக்கும்படி மிக தெளிவாக இருந்ததை உணர்ந்தார். பாபா எவர் வீட்டுக்கும் சென்று உணவு உட்கொள்ள மாட்டார் என்பதும் அவருக்கு தெரிந்திருந்தாலும் கனவில் தோன்றிய பாபாவின் வார்த்தைகளில் ஏதோ ஒரு சக்தி இருப்பதாக உணர்ந்தார். எனவே அதை உண்மை என்று உறுதியாக ஏற்றுக்கொண்ட ஹேமத் பந்த் தன் மனைவியிடம் அன்று சாயிநாதர் உணவு உட்கொள்ள வருவார் என்று கூறினார். ஷீரடியில் இருக்கும் பாபா எப்படி வெகு தொலைவில் இருக்கும் பாந்த்ராவுக்கு வருவார் என்று சந்தேகப்பட்டாள். தன் சந்தேகத்தை கணவரிடம் வெளிப்படுத்தவும் செய்தாள். ஆனாலும் கணவர் வற்புறுத்தி சொல்லவே பாபாவுக்காக மிகச் சிறப்பான முறையில் அறுசுவை உணவு வகைகளை தயாரித்து வைத்தாள்.
அன்றைய பகலில் பூஜைகள் எல்லாம் முடித்த பிறகு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் பாபாவின் வருகைக்காக காத்திருந்தனர். நீண்ட நேரம் சென்றும் பாபா வரவில்லை. வந்திருந்த விருந்தினர்களை காக்க வைக்க விரும்பாமல் அனைவரையும் அமரச் செய்து இலைகளில் உணவு வகைகளும் பரிமாறப்பட்டன. அப்போதும் கூட பாபாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை இழக்காத ஹேமத் பந்த் பாபா எந்த விதமாக விருந்துக்கு வரப்போகிறாரோ என்ற கவலையும் ஆர்வமும் ஒரு சேர எதிர்பார்த்து கொண்டிருந்தார். உணவுக்கான நேரம் கடந்துவிடும் என்று எல்லாரும் சாப்பிடப்போகும் வேளையில் வாசல் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. ஹேமத் பந்த் உடனே கதவை திறந்தார். அங்கே அலி முகம்மது மௌலானா என்ற இரண்டு இஸ்லாமிய அன்பர்கள் நின்று கொண்டிருந்தனர். உணவு வேளையில் வந்து தொந்தரவு கொடுத்ததற்காக தங்களை மன்னிக்கும்படியும் கேட்டுக்கொண்ட அவர்கள் காகிதத்தால் சுருட்டப்பட்ட ஒரு சுருளை ஹேமத் பந்திடம் கொடுத்துவிட்டு, உங்களுக்காக கொண்டு வந்த இதை பெற்றுக்கொள்ளுங்கள், பிறகு உங்களை சந்தித்து அதை பற்றிய அதிசயமான நிகழ்ச்சியை கூறுகிறோம் என்று சொல்லிச் சென்றனர். வந்தவர்கள் சென்றவுடன் ஹேமத் பந்த் காகிதச் சுருளை பிரித்து பார்த்தார். அது சாய்பாபாவின் அழகிய படம். கனவில் கூறியது போலவே உணவு கொள்ளும் சரியான நேரத்தில் பாபா விருந்தாளியாக வந்துவிட்டார். சித்திரத்திலும் உயிருடன் இருப்பதாக அருளிய மகான் அல்லவா சாயிநாதர். ஹேமத் பந்தின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. கண்களில் ஆனந்த கண்ணீருடன் உணவு கூடத்துக்கு சென்றவர் முக்கிய விருந்தாளிகளாக போடப்பட்டிருந்த நடுநாயகமான இருக்கையில் பாபாவின் படத்தை வைத்தார். அதை முறையாக பூஜித்து நைவேத்தியம் அளித்த பின் குடும்பம் முழுவதும் உணவு உட்கொண்டது. இச்சம்பவம் நடைபெற்று பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அலி முகம்மது மூலம் சாய்பாபா சித்திரத்தின் வடிவில் தன் வீட்டுக்கு வந்த விதம் பற்றி தெரிந்து கொள்ளவும் முடிந்தது. இதுபோன்று மேலும் பல சாய்பாபா அற்புதங்களை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி உறவுகளே, வணக்கம்.